அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி திருநாள் வரப்போகின்றது. அன்றைய தினம் தீபாவளியும் அமாவாசையும் சேர்ந்து இருக்கக்கூடிய இருபதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருத்தவங்க வாழ்க்கையில ஆஹ் முன்னேற்றம் அடைவதற்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை ஒரு பூஜையை மட்டும் செஞ்சீங்கனாலே போதும், லக்ஷ்மி தாயாரோட அருள் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த பூஜையில நம்ம எந்த பொருள் வைக்கிறோமோ இல்லையோ, குபேரருக்கு உரிய இந்த குபேர குஞ்சம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. இந்த ஒரு பொருள் நீங்க இப்படி வச்சிங்கனாலே போதுங்க. ஆமாங்க, இப்படி வந்து ஒரு படி, அதுல பச்சரிசி, அதுக்கப்புறம் சில குபேர வஸ்து பொருட்கள் வந்து நம்ம வச்சாலே நம்மளுடைய பூஜை வந்து நிறைவான பலன்களை நமக்கு பெற்று தருங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அலங்கார்ஸ்ல ஐந்து விதமான குபேர குஞ்ச படிகள் வந்து இருக்குது. உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப நீங்க எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்கக்கூடிய இந்த சின்ன படி அப்படிங்கிறது சைஸ் சின்னதா இருக்குது. அதுக்கு மேல வந்து ஒரு கோமதி சக்கரம், தாய் சங்கு, குபேர வஸ்து பொருட்கள் இருக்குது. இதோட ரேட் வந்து செவன் எயிட்டி, எழுநூத்தி எண்பது ரூபா. அடுத்து நீங்க பார்க்கக்கூடியது அதை விட கொஞ்சம் பெரிய படிங்க. இதுவும் பார்க்க ரொம்ப அம்சமா இருக்குது. நைன் எயிட்டி, தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா. நெக்ஸ்ட் நீங்க பார்க்கறது அழகான ஒரு சங்கு தட்டோட மேல வந்து இந்த படி ரொம்ப வித்தியாசமா இருக்குது. மேல வந்து மோத்தி சங்கு இருக்குது. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் டூ எயிட்டி. நெக்ஸ்ட் நீங்க பார்க்கக்கூடியது அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய சங்கு சக்கர நாமம் போட்ட குபேர குஞ்சம். இதோட விலை வந்து தௌசண்ட் ஃபைவ் எயிட்டி. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த குபேர குஞ்சம் தான் பயங்கர ஹைலைட்டுங்க. அஷ்டமங்கல தட்டு இருக்குது கீழே, அதுக்கு மேல வந்து எம்போஸ்டான சங்கு சக்கர நாமமும் ரொம்ப அழகா இருக்கு. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. இதோட ரேட் வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது. இதுல ஏதாவது ஒண்ணு நீங்க வச்சு பூஜை பண்ணீங்கன்னா அன்னைக்கு ஆரம்பிச்சு தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்களால முடிஞ்ச எளிய குபேர பூஜையை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குபேர காலத்துல செய்யுங்க. நிச்சயமாக நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும்.